Zee Tamil தொலைக்காட்சியில் திங்கள் முதல் சனி வரை இரவு 9:30 மணிக்கு ஒளிபரப்பாய் கொண்டிருக்கும் தொடர் தான் Oru oorula oru Rajakumari. இந்த தொடர் ரொம்பவுமே அருமையாக போயிட்டுருக்கு. வித்தியாசமான கதைக்களத்தோட ஜீ தமிழில் பயணிச்சுட்டு இருக்க தொடரில் புதிதாக ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது ஹீரோவாக நடிச்சிட்ருக்க Vasanth Iniyan கேரக்டர்லேருந்து விலகி இருக்கிறதா தகவல் வந்து இணையத்தில் பரவிட்டுருக்கு. என்ன காரணம் அப்படிங்கிறது எதுவுமே இது வரைக்கும் விளக்கப்படவில்லை. Iniyan கதாபாத்திரத்தில் நடிச்சிட்ருக்க Vasanth அவர்கள் விலகி இருப்பதால் அடுத்த ஹீரோ யார் அப்படிங்கிறது மக்களிடையே பெரும் கேள்வியாக இருக்குது. அதற்கு தற்பொழுது பதிலும் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் Azhaghiya Tamil Mahal தொடரில் நடிச்சிட்ருக்க Puviyarasu தான் Oru oorula oru Rajakumari தொடர்லையும் ஹீரோவாக பண்ண போகிறாரு அப்படிங்கிற தகவல் வந்து தற்பொழுது இணையத்தில் வலம் வந்த மாதிரி இருக்குது. Puviyarasu Azhaghiya Tamil Mahal தொடரில் கலக்கிட்டு இருக்காரு. அது போலவே Oru oorula oru Rajakumari தொடர்லையும் கலக்குவாரா? மேலும் இது பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.